உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாத பலன் ரொம்ப சிறப்பான பலனாக இருக்கும். ஏன்னா நட்சத்திர அதிபதியான சனி பகவான் வந்து நட்சத்திரத்தில் நின்று அவர் வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். எல்லாம் விரயமாகவும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். இந்த காலத்தில் குறிப்பாக என்னென்னாக்கா அந்த யூடியூப் இந்த துறையில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் சிறந்த பேர் புகழெல்லாம் கிடைக்கும். இவ்வளோ நாள் ஸ்லோவாக போனதெல்லாம் இப்போ ஜெட்டு வேகத்தில் வேகம் எடுத்து மேன்மை அடைறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சுங்க. உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.